கதை நேரம்.
ஆத்திச்சூடி கதைகள். உப்பும் பாத்திரமும். கடலூருக்கு பக்கத்துல பண்ருட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த ஊர்ல ஸ்ரீகாந்த் அப்படின்னு ஒரு பையன் இருக்கான். இவனுக்கோ ஒரு சமயம், என்னடா இது, வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எப்ப பார்த்தாலும் ஒரே கஷ்டமா வருதே அப்படின்னு ரொம்ப வருத்தத்துல இருந்தான். அதனால அவங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆசிரமத்துக்கு போய் அங்க இருந்த சாமியார்கிட்ட இத பத்தி சொன்னான். இவன் இப்படி சொன்னதும் இந்த சாமியாரோ அந்த ஸ்ரீகாந்த பார்த்து, இந்த பாருப்பா, ஒரு பிடி உப்பும் ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் தண்ணியையும் கொண்டு வா அப்படின்னு சொன்னாரு. இவனும் அதே மாதிரி செஞ்சான். இப்போ அவனை பார்த்து, இந்த பாரு, உன் கையில இருக்கிற இந்த உப்ப இந்த பாத்திரத்துல இருக்கிற தண்ணியில போடு அப்படின்னு சொன்னாரு. அவனும் அதே மாதிரி செஞ்சான். உடனே இந்த தண்ணியில அந்த உப்பு கரைய ஆரம்பிச்சிடுச்சு. அப்படி கரைஞ்சதும் அந்த தண்ணிய இந்த ஸ்ரீகாந்த குடிக்க சொன்னாரு. அவனும் கூட இந்த சாமியார் சொன்னபடியே அந்த தண்ணிய குடிச்சான். அப்படி குடிச்சதுக்கு அப்புறம் அவனை பார்த்து இந்த சாமியார் இப்ப கேட்டாரு, இந்த பாரு, நீ இப்ப குடிச்சியே இந்த பாத்திரத்துல இருக்கிற தண்ணி அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இவனும், ஐயா இது ரொம்ப உப்பு கரிக்குதுங்க, குடிக்கவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னான். அப்படியா, சரி வா என் கூட நம்ம வெளியே போலாம் அப்படின்னு சொன்னாரு. என்னடா இது, ஏதோ உப்பு எடுத்துட்டு வர சொன்னாரு, பாத்திரம் கொண்டு வர சொன்னாரு, தண்ணி குடிச்சோம், இப்ப எங்கேயோ வெளியே போலாம் வாங்குறாரு அப்படின்னு ஒரே குழப்பத்துல இந்த சாமியார் கூடவே போனான். இந்த சாமியாரோ அப்படியே கட கட கடன்னு நடந்து இந்த ஆசிரமத்துக்கு பின்பக்கத்துல இருக்கிற ஒரு ஏரி கிட்ட கூட்டிக்கிட்டு போனாரு. அப்படி இந்த ஏரி பக்கத்துல கூட்டிட்டு போய் இந்த ஸ்ரீகாந்த நிறுத்தி, இந்த பாரு, இப்போ உன் கையில இருக்கிற உப்பை இதுல போடு அப்படின்னு சொல்லி அவனை போடவும் வச்சாரு. அதுக்கப்புறமா இந்தா இந்த தண்ணியை எடுத்து குடி அப்படின்னு கையில ஒரு குவளையையும் கொடுத்தாரு. அவனும் அதே போல மடக்கு மடக்குன்னு திரும்பவும் தண்ணி குடிச்சான். இப்போ அவன்கிட்ட இந்த சாமியாரோ, இதோ இப்ப நீ தண்ணி குடிச்சல்ல, இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இவனும், ரொம்ப நல்லாதான் இருக்கு, உப்பு ஒன்னும் கரிக்கலையே அப்படின்னு சொன்னான். இப்போ இந்த ஸ்ரீகாந்த பார்த்த சாமியாரோ, இந்த பார்ப்பா, இந்த மாதிரிதான் உன்னோட இப்ப இருக்கிற இந்த நிலைமையும். உன் வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிறது உன் கையில இப்ப இருந்த இந்த உப்பு மாதிரி. அது எப்பயும் ஒரே அளவுல தான் இருக்கும், கூடவும் செய்யாது குறையவும் செய்யாது. ஆனா உன்னோட மனசு மட்டும் இந்த பாத்திரம் மாதிரியா இல்லைன்னா இந்த ஏரி மாதிரியா அப்படிங்கறத நீ தான் முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. நீனோ இந்த பாத்திரம் மாதிரி இருந்தன்னா உனக்கு வந்திருக்கிற துன்பம் எப்பயும் உன்னை நிம்மதியாவே இருக்க விடாது. ஆனா உன் மனச இந்த ஏரி மாதிரி வச்சுக்கிட்டேன்னா எந்த துன்பம் வந்தாலும் கவலைப்படாம மேற்கொண்டு நடக்க வேண்டிய செயல்கள்ல நீ தாராளமா கவனம் செலுத்த முடியும் அப்படின்னு சொன்னாரு. இப்படி இந்த சாமியார் இந்த விளக்கத்தை சொல்லி முடிச்சதும் அப்பதான் இந்த ஸ்ரீகாந்துக்கு ஒரு நல்ல தெளிவே வந்துச்சு. அதுக்கப்புறம் நல்ல ஒரு புத்துணர்ச்சியோட அவன் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். அப்பதான் ஆத்திச்சூடியில ஔவையார் சொன்ன ஊக்கமது கைவிடேல் அப்படிங்கிறது இவன் மனசுக்கு நினப்புக்கு வந்துச்சு. ஆஹா, ஔவை பாட்டி சொன்ன ஆத்திச்சூடியில இத்தனை விஷயங்களையும் நம்ம சின்ன வயசுலயே படிச்சிருக்கோமே, இருந்தாலும் அது நமக்கு ஞாபகம் இல்லாம போச்சே. நல்ல வேளை இந்த சாமியார் கொடுத்த விளக்கத்துல நமக்கு ஔவை பாட்டி சொன்ன இந்த ஆத்திச்சூடியே ஞாபகத்துக்கு வந்துடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு திரும்பவும் ஒரு தடவை ஊக்கமது கைவிடேல் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவனோட வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். அவ்வளோதான்.